ஆ, ஆ, சரி சொல்லு.
குட்டி பாப்பா வாங்க வந்து ஆப்பிள் சாப்பிடுங்க.
குட்டி பாப்பா வாங்க வந்து ஆப்பிள் சாப்பிடுங்க வாங்க. ஐயோ, ஆரம்பிச்சிச்சுடா. சரி திருப்பி சொல்லு.
குட்டி பாப்பா வாங்க வந்து ஆப்பிள் சாப்பிடுங்க.
குட்டி பாப்பா வாங்க வந்து ஆப்பிள் சாப்பிடுங்க.
இத்தனோண்டி
ஐயோ, திரும்ப முதல்ல இருந்தா.
இத்தனோண்டி இவ்வளோ நேரம்.
குட்டி பாப்பா வாங்க வந்து ஆப்பிள் சாப்பிடுங்க. ஏ சொல்லு. குட்டி குட்டி பாப்பா வாங்க வந்து ஆப்பிள் சாப்பிடுங்க.
குட்டி பாப்பா வாங்க வந்து ஆப்பிள் சாப்பிடுங்க.
ஆ, இதுதான் கரெக்டாக சொல்லிட்டோம்ல, வா.
வா.
இல்ல, மறுபடியும் அடுக்கடுத்து தப்பு பண்ணிட்டீங்க.
ம். ஆ, என்ன தப்பு பண்ணோம்?
இது ஆ? ஏய், அ- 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 ஏங்க தப்பு?
குட்டி பாப்பா வாங்க வந்து ஆப்பிள் சாப்பிடுங்க.
குட்டி பாப்பா வாங்க வந்து ஆப்பிள் சாப்பிடுங்க.
ஆ.
காலை ரெண்டும் பிடிச்சி மேலே தலைகீழ கட்டி சரி.
ம். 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 பெருசா கடி, பெருசா கடி. இவ்வளோ நேரம் கற்று கத்துன்னு.